எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பாவக்காய் வறுவலுங்க. நம்ம வந்து மொறு மொறுன்னு பாவக்காய் அதெல்லாம் வந்து செய்கிறது வந்து பிடிக்காமல் போச்சுங்க எனக்கு. இது பாருங்கள், பாவக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி, சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு பாவக்காய் பெரிய பாவக்காங்க. இங்கெல்லாம் சின்ன பாவக்காவே கிடைக்காது. திருப்பூருங்க இது. சின்ன பாவக்காய் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. திருச்சி சைடில் தான் அந்த பாவக்காய் கிடைக்கும். இதில் வந்து இதை அப்படியே அரிஞ்சு போட்டு ஒரு 5 விசில் விட்டுருவேங்க. சோம்பு நல்லெண்ணெய் தான் தாளிப்பேன். நல்லெண்ணெயில் சோம்பு மட்டும், கருவேப்பிலெல்லாம் போட மாட்டேங்க. சோம்பு தாளித்து இதை போட்டு உப்பு போட்டு மிளகாத்தூள் மட்டும் போடுவேன் தேவையான அளவு. தண்ணி வற்றினோடனே அந்த மிளகா காரல் போன உடனே அப்படியே கிண்டி இறக்கிடுவேங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு பழக்கமாயிடுச்சுங்க. அதனால் வேறு மாதிரி வறுக்கிறதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.